ங்க

ர ரங்கரங்க ஆனந்தே எட்டறப்போர்க்கு பல்லுபர சுடவப்ப ரங்கரங்க ஆனந்தரங்க ரங்கரங்க ஆனூரங்க ரங்கரங்க ஆனூரங்க ரங்கரங்க ஆனூரங்க ஹரத்து ஹப்பு ஜெய ஜெய விட்டல் பப்ப ஹப்பு ஜெய ஜெய விட்டல் ரங்க பாபா பாபா வந்தே வந்தே ஆனூரங்க ரங்கரங்க ஆனூரங்க ரங்கரங்க 원두릉아, 원두릉아, जय जय विठल जय जय वितल गो जय जय विठालंग रंग जय जय बि वज गो

ఈ ప్రసాదన్న కూతురు అమ్మాయి నేను చూసుకోరాండి ప్రసాదన్న కూతురు చూసుకోరా మూడు సుట్లు అయిపోయింది ఈ దిగిపోతే వెళ్ళిపో ਗੁੱਲਾ ਕੱਲੇ ਗੁੱਲਾ ਕੱਲੇ ਗਦੰਦੇ ਕਰ ਗਲਪਾਂ ਓਂਡੀ

ఏం చెప్పా నిదానంగా నడవండి నిదానంగా నడవండి భయపడే వాళ్ళతో ఎత్తేసుకోండి రంగారంగా ஜ விப விய ஜ படுரங்க அங்கநாந்தம் பஜகோவிம் கோவிந்தம் பஜகோவிந்தம் பயோபாலம் விட்டல் விட்டல் ஜெய ஜெய விஜோபால விட்டல் விட்டாரங்க பண்டுரங்க பண்டுரங்கம் ம்ோபாலம் விஜய விட்டல் அங்காரங்க பானுரங்க அண்ணநா ஆனந்தம் அஜுபாலம் விட்டல் விட்டல் அங்காரங்கரங்க அண்ணரநா ஆனந்தம் म रगा हरी म